Welcome to RuthRak Cooking. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நம்ம புதுவிதமான ஒரு ரெசிபி ஒன்று செய்ய போகிறோம். இதுவரை நீங்கள் இதை செஞ்சு பார்த்துருக்க மாட்டீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த ரெசிபி சொஜ்ஜி. அந்த சொஜ்ஜி எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொஜ்ஜி செய்யறதுக்கு இப்போ நான் இந்த கிளாஸால் ஒரு கிளாஸ் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பு ஒரு அரை கிளாஸ், கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன், ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாய். இதை வச்சு தான் நம்ம இப்போ சொஜ்ஜி செய்ய போகிறோம். சொஜ்ஜி செய்யறதுக்கு நம்ம முதல்ல பச்சரிசியும் பாசிப்பருப்பும் வறுத்து எடுத்துக்கலாம். ரெண்டும் ஒன்றாவே வறுத்துக்கலாம். இப்போ நான் பச்சரிசியை முதல்ல இதில் சேர்த்துக்கிறேன். இதன் கூடவே பாசிப்பருப்பையும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்ந்துமே இப்போ நம்ம வறுக்கணும். கொஞ்சம் வாசனை வர அளவுக்கு வறுத்தா போதும். அந்த அளவுக்கு நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். அரிசியும் பாசிப்பருப்பும் நல்லா வறுபட்டுடுச்சு பாருங்கள். இதுக்கு இந்த அளவு இருக்கும்போது இதை நம்ம இறக்கி வச்சுக்கலாம். நம்ம சொஜ்ஜி செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தேவைக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிடுச்சு. இப்போ கடலப்பயிர் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கடலப்பயிறு, காஞ்ச மிளகாய், இது ரெண்டையும் சேர்த்து வறுத்துக்கலாம். கடலப்பருப்பும் காஞ்ச மிளகாயும் வறுபட்டுடுச்சு. இந்த கிளாஸில் தான் நான் அஞ்சு ஒரு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கோம். இதால் அஞ்சு கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன். அதை இது கூட சேர்த்துடலாம். இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை அப்படியே மூடி வச்சிடலாம் தட்டு போட்டு. அப்போ தான் தண்ணி சீக்கிரமாக கொதிக்கும். அதனால் கொஞ்ச நேரம் தட்டு போட்டு மூடி மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம தட்டை திறந்து பார்க்கலாம். தண்ணி கொதிச்சுதுன்னா நம்ம அதை தண்ணி கொதிக்குது. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற அரிசியும் பாசிப்பருப்பையும் இதில் சேர்த்துக்கலாம்.
ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை இப்போ அப்படியே சிம்மிலே வச்சிட்டோம்னா அது நல்லாவே வெந்துடும். இது குக்கர்லலாம் வைக்க தேவையில்லை, அப்படியே வேக வச்சுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி பாத்திரத்தில் தான் செய்யணும்னு இல்லை, வாணல் இருந்தாலும் செய்யலாம். உங்களுக்கு எந்த விருப்பமோ அதில் நீங்கள் செஞ்சுக்கலாம். இதை அப்படியே மூடி வச்சிட்டோம்னா சிம்மிலே வச்சோன்னா நல்லா வெந்துடும். இப்போ ஒரு ரெண்டு வாட்டி இதை அப்படி எடுத்து கலந்து விட்டுக்கலாம். இது ஏன்னா அடி பிடிச்சிக்கும் இல்லையா, அதனால் இப்படி ரெண்டு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒவ்வொரு அரிசி வந்து அஞ்சு டம்ளர் தண்ணியிலே வந்துடும். ஒரு ஒரு அரிசிக்கு வந்து தண்ணி பத்தாது. அப்படி தண்ணி பத்தாமல் தான் நீங்கள் கொஞ்சம் நடுவில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை திறந்து பார்த்துக்கலாம். நல்லா வெந்துடுச்சுங்க. அட்டகாசமான சொஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு புதுவிதமான ரெசிபி. இதை நீங்கள் பசங்களுக்கும் கொடுக்கலாம். கொஞ்சம் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அட்டகாசமான அருமையான சொஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க. உங்கள் ஃபேமிலி அண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.